தேவன் தாம் செய்த தம்முடைய கிரியையை ஏழாம் நாளிலே நிறைவேற்றி தாம் உண்டாக்கின தம்முடைய கிரியைகளை எல்லாம் முடித்த பின்பு ஏழாம் நாளிலே ஓய்ந்திருந்தார்.
கர்த்தருக்கு அது எத்தனாவது நாள்? ஆதாமுக்கு கர்த்தருக்கு அது எத்தனாவது நாள்? ஏழாம் நாள். ஆதாமுக்கு முதல் நாள். கர்த்தர் ஆதாம் எத்தனாம் நாள் படைச்சாரு? ஆறாம் நாள் தான் படைச்சார். ஆதாம் ஆறாம் நாள் படைச்சு சாயங்காலம் விடிய காலமாகி ஆதாம் கண்ணை திறக்கிற முதல் நாள் என்ன நாள்? ஓய்வு நாள். ஏன் கர்த்தர் ஆதா ஆதாம் ஆறாம் நாள் படைச்சாரு? எல்லாமும் அவனுக்காக உண்டாக்கப்பட்டது, அதனால ஆறாம் நாள் படைச்சார். அது இருக்கட்டும். இப்ப பொதுவாக பாருங்க, நாம ஒரு வேலை செய்ய போறோம், ஒரு வேலையை ஸ்டார்ட் பண்ண போறோம்னா முதல்ல நாம தேடுறது மேன் பவர் தான். கூட ஒரு ஆள் இருந்தா நமக்கு வேலை செய்யறதுக்கு ஈஸியா இருக்கும், பேசிக்கிட்டே வேலை செய்வோம், ஒரு துணைக்கு ஒரு ஆள் இருக்கும், எல்லாம் செய்வோம். அப்ப கர்த்தர் வேலையை ஆரம்பிக்கும் போதே ஃபர்ஸ்ட் நாளே ஆதாம படைச்சிருந்தாரு. நான் சொல்றது ஒரு உதாரணத்துக்கு படைச்சிருந்தாருன்னா கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். முதல் நாளே சொல்லியிருக்கலாம், ஆதாம் இதான் வெளிச்சம், லைட் ரேஸ், இத்தனை இத்தனை ஸ்பீட்ல, ஒரு மணிக்கு இத்தனை கிலோமீட்டர் ஸ்பீட்ல அது வந்து என்ன செய்யும், டிராவல் பண்ணும். இது தண்ணி ஹெச் டூ ஓ, அப்புறம் வந்து ரெண்டு ஆற்று ஹைட்ரஜன், ஒரு ஆக்சிஜன் எல்லாம் சொல்லி கொடுத்து, மூணாவது நாள் மரம் செடி கொடி, இது இந்த மரம், இது இது வந்து மாமரம், இது தென்னை மரம் எல்லாம் சொல்லி கொடுத்துருக்கலாம். நாலாவது நாள்ல சூரியன் சந்திரன், அஞ்சாவது நாள்ல மீன்கள் பறவைகள் எல்லாத்தோடைய விவரத்தை சொல்லி கொடுத்து வச்சுக்கப்பான்னு சொல்லியிருக்கலாம். ஆனா கர்த்தர் என்னைக்கு படைக்கிறார்? அவனை ஆறாம் நாளில் படைக்கிறார். அவன் ஆறாம் நாள் படைச்சு முடிச்சு அவன் கண்ணை திறந்து முதல் நாள் வரும்போது ஒருவேளை ஆதாம் கேட்டிருந்தால், ஆண்டவரே நான் என்ன செய்ய வேண்டும்? ஆனா அவனை எதுக்கு உண்டாக்கினார்? தோட்டத்தை காக்கவும் பண்படுத்தவும் தான் உண்டாக்கினார். இப்போ கண்ணை திறந்து ஆண்டவரே நான் தோட்டத்தை காவல் செய்ய பண்படுத்த போகட்டுமா அப்படின்னு கர்த்தர் சொல்லியிருப்பாரு, ஆதாமே இது என்ன நாள்? ஓய்வு நாள். நீ என்ன செய், இன்று ஓய்ந்திருந்து என்னை ஆராதி, நீ அதுக்கு பிறகு ஆறு நாள் வேலை செய்யலாம். அதோட அர்த்தம் என்ன? கர்த்தருக்கு தான் ஆறு நாள் வேலை, ஒரு நாள் ஓய்வு. ஆதாமுக்கு ஒரு நாள் ஓய்வு, ஆறு நாள் வேலை. நான் சொல்றது உங்களுக்கு புரியுதா? தேவனை பொறுத்த வரைக்கும் ஆறு நாள் வேலை செஞ்சு ஒரு நாள் ஓய்வு எடுத்தார். ஆனா ஆதாம் ஸ்டார்ட் பண்ணது எப்படி ஸ்டார்ட் பண்ணாரு? முதல் நாள் ஓய்வு, கடைசி அடுத்த ஆறு நாள் வேலை. அதோட அர்த்தம் என்ன தெரியுமா? ஆதாமுக்கு முதல் ப்ரிஃபரன்ஸ் ஓய்வு நாள், அதற்கு பிறகுதான் வேலை நாள். ஃபர்ஸ்ட் ஓய்வு நாள், அதற்கு பிறகு வேலை நாள். அதான் கர்த்தர் நியமிச்சது. ஆதாம் கேட்டிருப்பார், ஆண்டவரே நான் என்ன வேலை செய்யணும்? முதல்ல என்ன ஆராதி, இன்னைக்கு ஓய்வு நாள், அதுக்கப்புறமா நீ என்ன செய்யலாம், வேலை செய்யலாம். இதோடைய நோக்கம், ஆவிக்குரிய அர்த்தம் என்ன? உங்க வாழ்க்கையில ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் ஓய்வு நாளுக்கு தான் இருக்கணும், அதற்கு பிறகுதான் வேலை நாளுக்கு. இன்னைக்கு நாம எப்படி ஆக்கி வச்சிருக்கிறோம்? வேலை பார்த்துட்டு டைம் இருந்தா ஓய்வு நாள். ஆமா தானே? வேலை பார்த்துட்டு டைம் இருந்தா ஓய்வு நாள். இப்ப பாருங்களேன், சண்டேங்கிறது வாழ்க்கை வாரத்துல ஃபர்ஸ்ட் நாளா கடைசி நாளா? சின்ன வயசுல சொல்லி கொடுத்துருப்பாங்க, சண்டே ஃபர்ஸ்ட் டேவா லாஸ்ட் டேவா? First day. சரி, வெள்ளிக்கிழமை வேலை முடிக்கும் போது வீக்கெண்டுன்னு எதெல்லாம் சொல்லுவீங்க? இந்த வீக்கெண்டு நாங்க வெளியே போறோம். வீக்கெண்டுனா எது எது? சாட்டர்டே. இப்ப சண்டே வீக் ஃபர்ஸ்டா வீக் எண்டா?
நான் கேட்கறது புரியுதா? சண்டே வீக் ஃபர்ஸ்டா வீக் எண்டா? அது வீக் ஃபர்ஸ்டா தான் இருந்துச்சு. நாம என்ன பண்ணிருக்கிறோம்? வீக் எண்டா மாத்தி இருக்கிறோம். இன்னைக்கு அது சண்டே ஃபர்ஸ்ட் தான். அப்ப ஓய்வு நாள் என்பது நம்ம வாழ்க்கையில ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் தான் இருக்கணும். முதல் நாள் தான் ஓய்வு நாள். ஆனா நாம என்ன பண்ணி வச்சிருக்கிறோம்? நம்ம வாழ்க்கையில கடைசியா மாத்தி இருக்கிறோம். இந்த ஓய்வு நாள்ல நாம பண்ற வேலை இருக்குது அநியாயம். ஆறு நாள் நம்ம கொடுத்துட்டு ஒரு நாள் தான் கர்த்தர் நம்ம கிட்ட கேட்கிறாரு. நம்ம என்ன பண்றோம்? ஆறு நாளையும் எடுத்துக்கிட்டு ஏழாம் நாளையும் திருடுறோம். எப்படி திருடுறோம்? இந்த சண்டேங்கிறது என்ன நினைக்கிறீங்க வச்சிருக்கிறீங்க? யோசிச்சு பாருங்க. யாராவது உங்க வீட்டுல வந்து கேட்பான், என்ன கேட்பாரு? எங்க வீட்டுக்கெல்லாம் நீங்க வரவே மாட்டேங்கிறீங்க, எங்க வீட்டுக்கு எப்போ வருவீங்க, என்னைக்கு போவீங்க? இமிடியட்டா அவனுக்கு கொடுக்குற டேட் என்னைக்கு? இந்த வீக்கெண்டு நாங்க உங்க வீட்டுக்கு வரோம், இந்த சண்டே ஃப்ரீ தான். அப்ப சண்டேங்கிறது ஊர் சுத்தி பார்க்குற நாள், கரெக்ட் தானே? ரெண்டாவது, அந்த காலத்து அம்மாக்கள்லாம் இருக்குல்ல, ஒரு எழுபது எண்பது வயசு அம்மாக்கள், அவங்களுக்கு ஒரு நல்ல குணம் இருக்கு. என்ன தெரியுமா? இப்போ இருக்கும், குளிச்சு முடிச்சு வரும்போது துணியை கையோட தோச்சிட்டு வந்துருவாங்க. நான் சொல்றது சரிதானா? அந்த காலத்து அம்மாக்கள் எல்லார்ட்டையும் அந்த பழக்கம் உண்டு. குளிச்சு முடிச்சு வரும்போதே என்ன செஞ்சிருவாங்க? துணியை துவச்சு கையோட கொண்டாந்துருவாங்க. இப்ப இருக்க அம்மா வந்து ஒரு அழுக்கு கூட வாங்கி வச்சிருக்கு, பாத்திருக்கீங்களா? அது திங்கக்கிழமையில இருந்து வளரும். நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமா அப்படியே அந்த அம்மாவுக்கு ஈக்குவலா அதுவும் வளர்ந்துகிட்டே வரும். அப்படியே அதில் தூக்கி போட்டுக்கிட்டே வருவாங்க. இந்த மாமியாருக்கு வாய் சும்மா இருக்காது. அது கேள்வி கேட்கும் மாமியார், மாமியார் மகாத்து, ஏமா அந்த துணியெல்லாம் எப்ப துவைப்ப, எப்ப துவைப்பீங்க? சண்டே. ஞாயிற்றுக்கிழமை என்ன நாள்? துணி துவைக்கிற நாள். நம்பர் ஒன் ஊர் சுத்துற நாள், ரெண்டாவது துணி துவைக்கிற நாள், நம்பர் த்ரீ சிக்கன் மட்டன் சாப்பிட்ற நாள். நான் சண்டேக்கு பேரே நான் வெஜிடேரியன் நாள். சபையில கூட அவ்வளவு கூட்டம் இல்லைங்க, சிக்கன் மட்டன் கடையில அவ்வளவு கூட்டம் இருக்கு, அப்படி நிக்குது. நம்ம சபைக்கு கூட ரிசர்வ் பண்ண மாட்டேங்கிறோம், அதுக்கு ரிசர்வ் பண்ணிடுறோம். முந்தின நாள் காலையில வருவேன், ஏழரை மணிக்கு சிக்கன் போட்டு வச்சிருங்க, நான் வெளியே போனோம். அவ்வளவு கூட்டம். பசங்க என்ன நடுவுல ஒரு நாள் கேட்டான்னு வச்சுக்கோங்க, புதன்கிழமை செவ்வாய்க்கிழமையில ஒரு சிக்கன் செய்யலாமா மட்டன் செய்யலாமான்னு, உடனே சண்டே செய்வோம், அன்னைக்கு தான் ஃப்ரீ. ஏன்னா இப்ப சண்டேங்கிறது என்ன நாள் ஆகி போச்சு? நான் வெஜிடேரியன் நாள். அடுத்து நாலாவது இப்ப புதுசா ஒண்ணு வந்திருக்கு, நான் இப்ப கேள்விப்பட்டேன், நோ கிச்சன் டேவாமா அதுக்கு பேரு. என்ன டே? No kitchen day. அன்னைக்கு ஃபுல்லா ஹோட்டல்ல தான் சாப்பிடுறதாமா. இது என்னவோ ஆறு நாள் சமையல் செஞ்சு கீழ்ச்சா மாதிரி. உங்களை சொல்லல, நான் சொல்றதெல்லாம் திண்டுக்கலுக்கு அந்த பக்கம். நீங்க செய்யற சமையலுக்கு லீவு வேற. ஒரு சாம்பாரை வச்சீங்கன்னா ஃப்ரிட்ஜுக்குள்ள தூக்கி வச்சீங்கன்னா அது ஒரு வாரத்துக்கு இருக்கு. சில அம்மா எல்லாம் ஃப்ரிட்ஜை திறந்துட்டு அதை பார்த்துக்கிட்டே நிக்குது, இது என்னைக்கு வச்சோம் நம்ம, இது என்ன பார்த்துக்கிட்டே நிக்குது, அதுக்கே தெரியல என்னைக்கு வச்சோன்னு. இது கல்யாணத்துக்கு வச்சோம், இது நிச்சயதார்த்தத்துக்கு வச்சோம், இது கல்யாணம் அப்ப செஞ்சதுலாம். சில வீட்டு ஃப்ரிட்ஜ் எல்லாம் திறந்தோம்னா இந்த கார்பரேஷன் லாரி கிராஸ் பண்ண மாதிரியே இருக்கு. அநியாயம். இதுல வேற நோ கிச்சன் டேன்னு ஒண்ணு கண்டுபிடிச்சு வச்சிருக்கான். எவன் கண்டுபிடிச்சான்னு தெரியல. ஒரு இட்லியை ஊத்திறது காலங்காத்தால நாற்பத்தெட்டு இட்லி ஊத்துற மாதிரி இட்லி குக்கர் எவனோ கண்டுபிடிச்சான். காலையில நாலு, மத்தியானம் நாலு, நைட்டு நாலு, மிச்சம் இருந்தா அதுவே இட்லி உப்புமா.
கவனிங்க. அப்ப இந்த சண்டேங்கிறது இப்ப என்ன ஆயிப்போச்சு? ஹோட்டலுக்கு போற நாள், தூங்க. சிலர் சொல்லுவான் பாத்தீங்களா, சண்டே சாட்டர்டே வந்து நாளைக்கு யாரும் என்னை எழுப்பக்கூடாது, நான் நிம்மதியா தூங்க போறேன். என்னமோ இவன் ஆறு நாள் தூங்காத மாதிரியும் அந்த ஒரு நாள் தான் தூங்குற மாதிரியும். அப்ப அந்த சண்டே எது எதுக்கெல்லாம் வச்சிருக்கிறோம்? தூங்குறதுக்கு, சாப்பிட்றதுக்கு, துணி துவைக்கிறதுக்கு. இதுக்கு நடுவுல ஒரு ரெண்டு மணி நேரம் எங்க வந்துட்டு போறோம்? சர்ச்சுக்கு வந்துட்டு போறோம். ஆனா சொல்றதை கேட்டு பாருங்க, சண்டே நாங்க சர்ச்சுக்கு போறோம். ஒரு ரெண்டு மணி நேரம், அதுலயும் முதல் பத்து நிமிஷம் முடிஞ்சு போயிடும், வராது, லேட்டா தான் வரும். அதுலயும் கடைசி அஞ்சு நிமிஷம் ஜெபம் முடியும் போதே ஏஞ்சி ஓடிடும். இன்னைக்கு போக மாட்டீங்கன்னு நான் நினைக்கிறேன். அடுத்த வாரம் போவானா போவாங்க, இன்னைக்கு போக மாட்டாங்க போல. இதுல பேரு சண்டே ஓய்வு நாள். நல்லா தெரிஞ்சுக்கொள்ளுங்க, இந்த ஒரு நாள் உங்களது இல்லை, இது உங்களுக்குரிய நாள் கிடையாது. நம்ம எல்லாம் சொல்ற வார்த்தை இப்ப என்ன வார்த்தை தெரியுமா? எல்லாம் சொல்றான், ஆறு நாள் வேலை பார்க்கிறோம், இந்த ஒரு நாள் தானே எங்களுக்கு இருக்கு. எவன் சொன்னா இந்த ஒரு நாள் உங்களுக்குன்னு? ஆறு நாள் உங்களுக்கு கொடுத்துட்டார் ஆண்டவர். இந்த ஒரு நாள் முழுக்க முழுக்க கர்த்தருடைய நாள். இதுல கை வைக்கிறதுக்கு உங்களுக்கு எந்த அதிகாரமும் கிடையாது. இன்னைக்கு ஊழியக்காரங்களே அப்படித்தான் பிரசங்கம் பண்றாங்க. சண்டே ஒன் டே தான் அவங்களுக்கு இருக்கு, பாவம் அவங்க ரிலாக்ஸா இருக்கிறது. பின்ன ஆறு நாள்ல லீவ் போடுங்க. அன்னைக்கு லீவ் போட்டா காசு போயிரும் தெரியுது இல்ல, வேலை போயிடும் தெரியுது இல்ல. அந்த உலக பிரகாரமான வேலைக்கே அவ்வளவு உண்மையும் உத்தமமாய் இருப்பீர்களானால் தேவனை ஆராதிக்கிற நாளுக்கு அதை காட்டிலும் உண்மையும் உத்தமமாய் நீங்கள் இருக்க வேண்டும். ரெண்டு மணி நேரம் கொடுத்து விட்டு அதையும் உண்மையா கொடுக்காம ஓய்வு நாள் ஓய்வு நாளுங்கிறீங்க. எப்படி யோசிச்சு பாருங்க. எங்களுக்கெல்லாம் வந்து நான் காலேஜ் படிக்கும் போது ஆண்டவர் ஏற்றுக்கொண்டேன். காலையில சர்வீஸ், மத்தியானம் ரெண்டு மணிக்கு முந்தையெல்லாம் கிரிக்கெட் விளையாடிட்டு இருந்தோம் ரட்சிக்கப்படுறதுக்கு முன்னாடி. அதுக்கப்புறம் ஆண்டவர் ஏற்றுக்கொண்ட பிறகு அதையும் விட்டுட்டோம். விட்டுட்டு மூணு மணிக்கு ஓப்பன் ஏர் மினிஸ்ட்ரி, ஆறு மணிக்கு வருவோம். ஆறு மணிக்கு ஈவினிங் ஆராதனை இருக்கும், ஒன்பது மணிக்கு முடியும். காலைல எட்டு மணிக்கு வந்தா நைட்டு ஒன்பது மணிக்கு தான் வீட்டுக்கே போவோம். ஏன்னா அது கர்த்தருடைய நாள். இன்னைக்கு நாம என்ன சொல்றோம்? இந்த நாள்ல ஒரு நாள் தான் நமக்கு இருக்கு. இந்த ஒரு நாளும் நம்ம சர்ச்சில் போய் முழுசா இருந்தா எப்படி? ஆறு நாள் நீங்க என்ன வேணாலும் பண்ணிக்கோங்க, அது கர்த்தர் உங்களுக்கு கொடுத்த நாள். ஆனா இந்த ஒரு நாள் முழுக்க முழுக்க கர்த்தருக்குரிய நாள். இதை கை நீங்க தொடவே கூடாது. ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் இதுக்கு தான் கொடுக்கணும். யாராவது ஒருத்தன் வந்து சொல்லுவான், கல்யாணம் வச்சிருக்கிறோம் ஞாயிற்றுக்கிழமை. ஏன்னா இப்ப எல்லாம் ஞாயிற்றுக்கிழமை தான் கல்யாணம், எல்லாம் லீவுன்னு சொல்லிட்டு ஞாயிற்றுக்கிழமை கல்யாணம் வச்சிருக்கிறோம், நீங்க கண்டிப்பா வரணும், உங்க தலை மேலதான் என் கல்யாணமே நடக்கும்பா, உங்க தலை மேலதான் கல்யாணம். நீங்க நினைச்சுப்பீங்க, ஐயோ நம்ம போகாட்டியோ ரொம்ப வருத்தப்படுவார். அதெல்லாம் ஒன்னும் பட மாட்டான், உங்களெல்லாம் அவன் தேடவே மாட்டான். ஏன்னா அந்த கல்யாணத்துக்கு அவனே எவனோ பொண்ணு கொடுக்காம கொடுத்துருக்கான். அதனால கண்டிப்பா என்ன செய்வான், உங்களை தான் தேடவே மாட்டான். கல்யாணம் முடிஞ்சு மூணு மாசம் கழிச்சு உங்களை தேடுவான், அது வரைக்கும் உங்களை தேட மாட்டான். நீங்க நினைச்சுப்பீங்க, ஐயோ நம்ம போகாட்டியோ ரொம்ப வருத்தப்படுவாரு, சண்டே என்ன பண்ணலாம், கல்யாணம் வேற வச்சுட்டாங்க, ஆராதனை வேற இருக்குது. என்ன இருக்குது?
என்ன இருக்கு? ஆராதனை வேற இருக்கு. ஆராதனைக்கும் போகணும். நீ கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். இந்த கறிக்கடைக்காரங்கிட்ட போய் கேளுங்க, இல்ல சண்டேல நல்ல பிசினஸ் பாக்குற கடைக்காரங்கிட்ட போய் கேளுங்க, சார் இன்னைக்கு கல்யாணத்துக்கு வருவீங்களா? வரமாட்டேன்பா. அவன் சொல்லுவான், இல்ல சார் அன்னைக்கு பிசினஸ் இருக்குது, நான் மத்த நாள் வருவேன். அவன் ஒரு பிசினஸ் கொடுக்குற இம்பார்ட்டன்ஸ் நீங்க யாருக்கு கொடுக்கல? கர்த்தருக்கு கொடுக்கலையே. நீங்க என்னைக்காவது வைராக்கியமா சொல்லியிருக்கிறீங்களா சண்டே வர முடியாது? நான் ஒரு தடவை ஒரு ஒரு வேலைக்கு ஒரு மனுஷனை பார்க்க போனேன். வெள்ளிக்கிழமை மத்தியானம் இருக்கும், பார்க்க போனேன். பார்க்க போனோடனே அவர் வந்து ஒரு இஸ்லாமியர். அவர் சொன்னாரு, சார் ஒரு ஹாஃப் அன் அவர் வெயிட் பண்ணுங்க வந்துடுறேன்னாரு. நான் சொன்னேன், எனக்கு கொஞ்சம் அர்ஜென்ட் ஒர்க்கு, நான் கொஞ்சம் போகணும், என் வேலையை முடிச்சுட்டு போயிருங்கன்னு. அவர் சொன்னார், இல்லை சார் தொழுகைக்கு போறேன், போயிட்டு வந்துட்டு உங்களுக்கு செஞ்சு கொடுக்குறேன். நான் சொன்னேன், நான் ரொம்ப தூரம் போகணுங்க, நாளைக்கு வாங்கன்னாரு. போயிட்டு நாளைக்கு வாங்க. அந்த மனுஷன் சொல்லிட்டு கதவை சாத்திட்டு போயிட்டாரு. எங்க போயிட்டாரு? தொழுகைக்கு. யோசித்து பாருங்க, ஒரு புறஜாதியார் தங்கள் தேவனுக்கு கொடுக்கிற இம்பார்ட்டன்ஸ் யார் கொடுக்கறது இல்ல? ஜீவனுள்ள தேவனை ஆராதிக்கிறேன்னு சொல்ற நீங்க கொடுக்கறது இல்ல. உங்களுடைய நோக்கம் என்ன? ஆராதனைக்கு போலன்னா பாஸ்டர் வருத்தப்படுவாரு, பாஸ்டர் கேட்பாரு, இல்லைன்னா வந்து ஆராதனைக்கு அப்படிதான் பாக்குறீங்களே ஒழிய ஆராதனைக்கு போலன்னா ஆவியானவர் வருத்தப்படுவாரு நீங்க யோசிக்கவே மாட்டேங்கிறீங்க. உங்களுக்காக இங்க காத்திருக்கிறது மனுஷன் அல்ல, ஆவியானவர். உங்களுக்கான வார்த்தைகளை வச்சுக்கிட்டு காத்திருக்கிறது ஆவியானவர். ஒரு நாள் கூட, ஒரு வாரம் கூட ஆராதனை என்ன செய்யக்கூடாது? மிஸ் பண்ணக்கூடாது. உங்க பிள்ளைய ஒரு நாள் டியூஷனுக்கு மிஸ் பண்ண மாட்டேங்கிறீங்க, ஸ்கூலுக்கு லீவ் போட விட மாட்டேங்கிறீங்க. கேட்டா என்ன சொல்றீங்க? எக்ஸாம்ல மார்க் குறைஞ்சிரும், உடம்பு சரியில்லைனா கூட மாத்திரையை போட்டு அனுப்புறீங்க. ஆனா ஆராதனைக்கு கேட்டு பாருங்க, இன்னைக்கு கொஞ்சம் உடம்பு முடியாம இருக்கு, என்ன பண்ணலாம்? லைவ்ல பார்க்கலாம். இந்த லைவ்ல பாக்குற ஒரு வயலும் பரலோகத்துக்கு வர மாட்டேன். நீ லைவ் யாருக்கு? ஒரு வேளை இங்க வர முடியல, அவங்க வெளிநாட்டுல இருக்கிறாங்க, அவங்களுக்கு தான் லைவ். திருச்சிக்குள்ள உட்காந்துக்கிட்டே டிவில யாராவது பாத்துக்கிட்டு இருந்தீங்கன்னா நீ பரலோகத்துக்கு வரமாட்டேன். நேரடியாவே சொல்லிட்டோம், கேமரா பார்த்து. வீட்டுல உட்காந்துக்கிட்டு வெட்டி கேட்டா சொல்றது எங்களுக்கு ரொம்ப ஜுரம், ஜுரமா இருந்தா இங்க வா ஜோம் பண்ணுவோம், அதுதான் சுகமாக்குற இடம் இங்கதான் இருக்கு, டிவி கிடையாது. அன்னைக்கெல்லாம் உடம்பு சரியில்லைன்னா ஜெப வீட்டுக்கு தான் வந்தாங்க. உட்காந்து இன்னைக்கு டிவில ஆராதனை பாக்குறது. சில சூழ்நிலை இருக்கு, அன்அவாய்டபிள் சர்க்கம்ஸ்டன்ஸ், அதுக்கு பாக்குறது தப்பே கிடையாது. போக முடியல, கால் உடஞ்சு, ரெண்டு காலும் உடஞ்சு போச்சு, உங்களை படுக்க வச்சிருக்காங்க, தொங்க விட்டுருக்கானா, டிவி போட்டு பாருங்க. சும்மா உடம்பு சரியில்லை, தலை லைட்டா வலிக்குது, அதனால ஆராதனை டிவிலேயே பார்க்கலாம், வெயிட்டா வலிக்கும்.
கவனிச்சு கொள்ளுங்க, ஓய்வு நாள் என்பது தேவனை கனப்படுத்துகிறது. நான் ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் என் தேவனுக்கு கொடுக்கிறேன். என்னை எது வந்தாலும் நான் ப்ரிஃபரன்ஸ் கொடுக்க மாட்டேன். யாராவது ஒருத்தர் வந்து ஞாயிற்றுக்கிழமை கல்யாணம் வச்சிருக்கிறோம் வாங்கன்னா முடியாதுன்னு சொல்லுங்க, டைரக்டா சொல்லுங்க. எனக்கு என்ன இருக்குது, உங்க வைராகியத்தை அவன் பார்க்கணும். கர்த்தர் மேல் நீங்கள் கொண்டிருக்கிற வைராகியத்தை அவன் பார்க்கணும். அதுதான் ரொம்ப முக்கியம். இன்னைக்கு ஒரு சிஎஸ்ஐ பாரம்பரியம் நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கிற மாதிரி பெந்தகோஸ்தே பாரம்பரியம் ஒண்ணு வந்துருச்சு இப்ப. பெண்டிகாஸ்டல் ட்ரெடிஷன். ஞாயிற்றுக்கிழமை ஆராதனைக்கு வர்றது ஒரு ட்ரெடிஷன். என்னமோ சொரத்தலாம வர்றது, சொரத்தலாம போறது, அப்படியே உட்காந்து ஒரு மாற்றம் இல்லை சபையில. ஆவிக்குரிய சபைனா என்ன? ஒரு ஒரு வாட்டி வந்துட்டு போகும்போது ஏதோ ஒரு விதத்துல ஆவியானவர் உங்களை மாத்தி இருக்கணும். அதுக்கு பேர் தான் ஆவிக்குரிய சபை. கர்த்தர் இன்னைக்கு என் கூட பேசினாருங்கிற தன்மை இருக்கணும். அப்படியே வந்து வர்றது, அப்படியே போறது. பெந்தகோஸ்தே பாரம்பரியம் உள்ள வருது. கேர்ஃபுல்லா இருந்து கொள்ளுங்க. கணக்கு கர்த்தர்ட்ட கொடுக்கணும். சிலர்லாம் வந்துட்டு இந்த ஓய்வு நாள எல்லாத்துக்கும் பிரிச்சுட்டான். சிலர்லாம் வெறும் கம்யூனியனுக்கு மட்டும் வரான். வாரத்துக்கு மாசத்துல ஒரு நாள் கம்யூனியன் அன்னைக்கு மட்டும் வருவாங்க, அந்த வாரம் மட்டும் வருவாங்க. ஒரு சிலர் பண்டிகைக்கு மட்டும் வருவாங்க. ஒரு சிலர் ஏதாவது ஸ்பெஷல் மீட்டிங் மட்டும் வச்சா மட்டும் வருவாங்க. அதுவும் நீங்க இல்ல, நீங்க அதுக்கும் வரதில்ல. மூணு நாள் ஸ்பெஷல் மீட்டிங், எத்தனை பேர் வந்தீங்க? இவ்வளோ பேர் சர்ச்சில் இருக்கீங்க. ஸ்பெஷல் மீட்டிங் பாஸ்டர் உங்களுக்கு தான் வைக்கிறாரு. அவருக்கு மட்டும் செய்தி கேட்கணும்னா அவர் சீடியை வாங்கி போட்டு கேட்டிருப்பாரு, இல்ல தனியா நாங்க ரெண்டு பேருமே பேசியிருப்போம். இவ்வளோ பேருக்கு பிரயோஜனமா இருக்கணும் தானே அவர் வந்து ஒரு மீட்டிங். நல்லா யோசித்து பாருங்க, ஒரு ஆளை சென்னையில இருந்து வர வச்சு தங்க வச்சு மூணு நாள் அந்த ஆளை பார்த்து பேனர் அடிச்சு போஸ்ட் அடிச்சு இவ்வளவு கஷ்டப்பட்டு ஒரு மீட்டிங் நடத்துறாங்க. ரொம்ப ஈஸியா நீங்க வராம போயிட்டீங்க. நஷ்டம் கண்டிப்பா அவருக்கு இல்ல, நஷ்டம் உங்களுக்கு தான். வருகை வந்து ஒருவேளை கைவிடப்பட்டா கர்த்தர்ட்ட போய் நீங்க கேட்க முடியாது. ஆண்டவரே எனக்கு இதெல்லாம் தெரியல. ஆண்டவர் சொல்வாரு, உன் சர்ச்சுக்கு வந்து உங்ககிட்ட நடத்தியாச்சு, நீ வரல. பாதிப்பு உங்களுக்கு தான். கவனிச்சு கொள்ளுங்க, சபைக்கான நாளை கண்டிப்பாக வேற எதற்கும் தரக்கூடாது. ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கர்த்தருக்கு தான். என்ன நடந்தாலும் சரி. அதே மாதிரி ஆராதனைக்கு கிளம்பும் போது யாராவது வருவாங்க, அந்த நேரத்துல தான் வருவான் பிசாசு, யாரையாவது அனுப்புவான். உடனே நீங்க என்ன பண்றீங்க, வீட்டை திறந்து உட்காந்து ஒரு டீ காஃபி போட்டு கொடுத்து அவரை அனுப்பிட்டு வரதுக்கு அரை மணி நேரம் ஆயிடுது. ஏன் லேட்டா வந்தீங்க கேட்டு பாருங்க. கிளம்புற நேரத்துல ஒருத்தர் வந்துட்டாரு, ரொம்ப முக்கியமானவர் வந்துட்டாரா? வெரி சிம்பிள், ஒன்னே ஒண்ணு சொல்லுங்க, நாங்க சர்ச்சுக்கு போயிட்டு இருக்கிறோம், எங்க கூட வாங்க, எங்க சர்ச்சு நல்லா இருக்கும் ஆராதனை, ஒரு நாள் அட்டன் பண்ணி பாருங்கன்னு சொல்லுங்க. ரெண்டு காரியம் நடக்கும். ஒண்ணு, போயிட்டு எப்போ வருவீங்கன்னு கேட்பான். பதினோரு மணிக்கு வருவான், நாங்க அப்ப வரன்ட்டு போயிருவான். இல்லைன்னா அப்படியா அப்படின்னு கூட வருவாங்க அவங்க. ஒருவேளை அவர்களை கர்த்தர் இங்கே ரட்சிப்பதற்கு வல்லமையுள்ள தேவனாகவே இருக்கிறார். அல்லேலூயா. நீங்க காட்டுற அந்த வைராகியம் தான் ஒரு ஆத்மாவை கர்த்தரை ஏற்றுக்கொள்ள வைக்கும்.
ஆகவே ஓய்வு நாளுக்கு ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுங்க. யார் வந்து கேட்டாலும் இந்த ஓய்வு நாள் கர்த்தருக்குரியதுன்னு சொல்லி பாருங்க. நீங்க எவ்வளவுக்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குறீங்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு கர்த்தர் உங்களுக்கு முக்கியத்துவம் கொடுப்பார். அல்லேலூயா. ஓய்வு நாள் என்பது முடிவில்லாதது. ஓய்வு நாள் என்பது முதன்மையானது. ஓய்வு நாள் என்பது கர்த்தர் கொடுக்கிற வேலையை செய்து விட்டு முடிப்பது. இன்னும் நிறைய இருக்குது, ஆனா நேரம் முடிஞ்சிருச்சு. நாம் யாவரும் எந்திரிப்போம், கண்களை மூட போகிறோம். சீக்கிரமாக வேகமா எந்திரிங்க பார்ப்போம். வருகையே ஒரு செகண்ட் தான். கண்களை மூடுவோம். எனக்கு இன்னும் ரெண்டு நிமிஷம் இருக்கு. ஒரே ஒரு காரியம் நம்ம ஜெபம் பண்ணுவோம். ஒருவேளை இது வரைக்கும் ஓய்வு நாள அசட்டையா, ஒருவேளை நிர்விசானமா, ஒரு சடங்காச்சாரமா இது வரைக்கும் நீங்க ஆராய்ச்சிட்டு இருந்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு தீர்மானம் எடுங்க. ஆண்டவரே, இது உம்முடைய நாள், இதுக்கு கொடுக்க வேண்டிய கனத்தை, இதுக்கு கொடுக்க வேண்டிய முக்கியத்துவத்தை, இதுக்கு கொடுக்க வேண்டிய ஒரு மரியாதையை நான் தருவேன் ஆண்டவரே. ஆராதனை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஓடி வருவேன், ஆராதனை முடிஞ்ச பிறகு நின்னுட்டு போவேன். யாருக்காகவும் இந்த நாளை நான் விட்டு கொடுக்க மாட்டேன். இந்த நாள் மேல் வைராகியம் அல்ல, அந்த நாளில் இருக்கிற ஓய்வு நாளுக்கும் தேவனாய் இருக்கிறார். அதன் மேல அவர் மேலதான் ஒரு வைராக்கியம். நான் உமக்காக ஓடி வருவேன். அந்த வைராக்கியம் ஒரு தீர்மானம் இன்னைக்கு தேவ சமூகத்தில் எடுப்போமா? வர வர நம்ம ஓய்வு நாளுக்கான காரியங்கள் ஒரு சடங்காச்சாரமா மாறுறதுனாலதான் ஆவிக்குரிய வாழ்க்கை குறைஞ்சுக்கிட்டே போகுது. ஆவிக்குரிய வைராக்கியம் இல்லாம போகுது. எப்ப நீங்க தேவனுக்கு ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறீங்களோ, எப்ப நீங்க தேவனுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறீங்களோ அப்பதான் தேவன் உங்களுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பார். நாம ஜெபம் பண்ண போறோம். ஒரு தீர்மானம் எடுத்தவங்களாக உங்க கரங்களை ஆண்டவருக்கு நேராக உயர்த்தி ஆண்டவர்கிட்ட சொல்லுங்க, ஆண்டவரே, இனி இந்த நாளுக்கு நான் முக்கியத்துவத்தை தருவேன் ஆண்டவரே. இதை நான் அசட்டை பண்ண மாட்டேன். இதை ஏதோ கடமைக்காக நான் இங்க வரமாட்டேன். இது ஞாயிற்றுக்கிழமை போகணுமே அப்படின்னு சொல்லி ஒரு அசட்டையோட ஒரு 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 விதமான சோகத்தோட நான் வரமாட்டேன். சங்கீதக்காரன் வந்தா மாதிரி வருவேன். ஆலயத்துக்கு போவோம் என்ற போது நான் மிகுந்த மன மகிழ்ச்சி. ஆகாமிய கூடாரங்களிலே ஆயிரம் நாள் வாழ்வதை பார்க்கிலும் உம்முடைய வாசல் நடையில் இருப்பது மேலானது. அந்த தீர்மானம், அவருடைய சமூகத்துக்கு ஓடி வரதுல ஒரு சந்தோஷம். நான் கர்த்தரை பார்க்க போறேன், தேவனை ஆராதிக்க போறேன், ஆவியில நிறைய போறேன், கர்த்தர் என் கூட பேச போறாரு. அந்த வாஞ்சை, அந்த விருப்பம் வரணும். கர்த்தர் அப்படி செய்ய போறார்.